ஏய் இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு பார்த்து எத்த போகுது. ஏய் இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு பார்த்து எத்த போகுது. ஏய் இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு பார்த்து எத்த போகுது. ஏய் இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு பார்த்து எத்த போகுது. ஏய் இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு பார்த்து எத்த போகுது. ஏய் இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு பார்த்து எத்த போகுது. ஏய் இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு பார்த்து எத்த போகுது. ஏய் இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு பார்த்து எத்த போகுது.